ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்த்தீங்களா, நம்மளோட அன்னைக்கு ப்ரீடிங் பாக்ஸில் நம்ம இந்த ஒயிட் வந்து நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து குட்டி போட்டுருச்சுங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? அது ஃபஸ்ட்டு ஒரு முட்டை மாதிரி அதில் வந்து ஆரஞ்சு கலரில் வந்து வந்தது. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக அந்த ஃபிஷ்ஷெல்லாம் விழுகுது. உங்களுக்கு தெரியுதா? இதுதான் குட்டி போடுற ஃபார்மேட். நம்ம இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட ப்ரீடிங் பாக்ஸ் வந்து கான்செப்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. நம்மளுக்கு கீழே குட்டிலாம் ஸ்டே ஆயிடுச்சு, மேலே வந்து தாய் ஃபிஷ் இருக்குது. இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அந்த மொழி ஃபிஷ் வந்து தன்னோட குட்டியை தானே வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்துட்டோம். ஸோ வந்து நம்மளோட எக்ஸ்பிரிமெண்ட் வந்து என்ன ஆயிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை பற்றின ஏதாவது எங்களுக்கு இன்னும் மோர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ஸ் மூலியமாக எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.